நம்ம உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் ரெண்டு பேர் மட்டும் அசால்ட்டா சர்வைவ் பண்றாங்க. ஒன்னு எலி, இன்னொன்னு கரப்பான். ஆனா யார் அல்டிமேட்? வாங்க பார்ப்போம். முதல்ல எலி. எந்த சூழ்நிலைக்கும் ஈஸியா பழக்கப்படும். குப்பை மேடா இருந்தாலும் சரி, பங்களாவா இருந்தாலும் சரி, சர்வசாதாரணம். கொஞ்சம் ஓட்டை கிடைச்சா போதும், உள்ள பூந்துடும். என்ன வேணும்னாலும் சாப்பிடும். பயங்கர புத்திசாலிங்க. அடுத்தது கரப்பான். பல கோடி வருஷமா இந்த பூமியில இருக்கு. அணு ஆயுத தாக்குதல் வந்தாலும் கூட தப்பிக்கும்னு சொல்றாங்க. ஒரு மாசம் சாப்பாடு இல்லாம கூட உயிர் வாழும். தலையே இல்லாம கூட சில நாள் உயிர் வாழும்னு சொன்னா நம்புவீங்களா? எலிக்கு வேகமும் புத்திசாலித்தனமும் பலம். ஆபத்துன்னா உடனே ஓடிடும். கரப்பானுக்கு கடினமான உடல், குறைவான தேவை, எந்த ஒரு சூழ்நிலையையும் தாங்கும் சக்தி பலம். எலிய கட்டுப்படுத்த முடியும், ஆனா கரப்பானை ரொம்ப கஷ்டம். ஒரு வகையில பார்த்தா எலிக்கு தகவமைக்கும் திறன் அதிகம். ஆனா கரப்பான் அது இயற்கையின் சூப்பர் சர்வைவர். சில உயிரினங்கள் மட்டும்தான் இவ்வளவு கடுமையான சூழ்நிலையிலும் பிழைத்திருக்கும். சோ நம்ம எலி வெர்சஸ் கரப்பான் போர்ல கரப்பான் பூச்சி தான் அல்டிமேட் சர்வைவர்னு சொல்லலாம். இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Myth Meets You சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.